போற போக்க பார்த்தா ஓபிஎஸும் தவெக கூட்டணியில வந்து சேர்ந்துருவாரோ, தவெக கட்சியில வந்துருவாரோன்ற கேள்வி வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா சூழல் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஓபிஎஸ் அவர்கள் கூட உரிமை மீட்பு குழுவுல இருந்த பல பேர் வந்து பல்வேறு கட்சிகளை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேர் திமுகவுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியிலிருந்து நிராகரித்து வெளியே அனுப்பியிருந்தாலுமே எடப்பாடி அவர்கள் கூடயே போய் சேர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இப்போ ஓபிஎஸ் அவர்கள் என்ன செய்ய போறாருன்ற கேள்வி வருது. அவர் கூட அட்வைசராக பயணம் பண்ணியிருந்த panruti ramachandran அரசியல் களத்துல நீண்ட நாட்களாக பயணம் பண்ணி கிட்டத்தட்ட ஆறு டிகேட்ஸா அரசியல்ல அதிகாரத்திலையும் இருந்த இவர் தவெக கட்சியில இணைய போறாருன்ற செய்தி கிடைச்சிருக்கு. அதுவும் சும்மா இல்ல, ஒரு கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சி வந்து தவெக கூட கூட்டணி போறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து சொல்லப்படுது. அவருடைய அரசியல் நகர்வு எப்படி இருக்கு, அவர் யார் அப்படின்றது தான் இந்த காணொலி மையமாக இருக்க போகுது. mgr anna dravida munetra kazhagam அப்படின்ற ஒரு கட்சி அவரினுடைய தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டு காஞ்சிபுரம் மாவட்ட செயலர் ரஞ்சித் குமார் வந்து அதுக்கு தலைமை தாங்கி அந்த கட்சியானது த வரக்கூடிய நாட்கள்ல தவெக கூட கூட்டணி அமைக்க போகுதுன்ற செய்தியானது கிடைச்சிருக்கு. கட்சியினுடைய கொள்கை, கட்சிக்கான கொடி, கட்சிக்கான அறிவிப்பு நிகழ்ச்சி, பெயர் அறிவிப்பு நிகழ்ச்சி, இந்த மாதிரி பல விஷயங்களை வரக்கூடிய நாட்கள்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி காஞ்சிபுரம்ல இருக்கக்கூடிய அறம் வளர்த்த நாயகி அப்படின்ற கோவில்ல வச்சு கட்சியினுடைய கூட்டணி முடிவுகளும் வந்து சொல்லப்படும்ன்ற செய்தியானது கிடைச்சிருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது ஒன்னே ஒண்ணு மட்டும் கிளியரா தெரியுது, தவெகவுல பல ஜாம்பவான்கள் வந்து இணைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அரசியல் களத்துல பல எக்ஸ்பீரியன்ஸ் கொண்ட பல பேர் வந்து சைலண்டா போய் இணைஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுதான். சைலண்டா தாவேகாவும் ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்காங்க. அவ்வளவு ஸ்ட்ராங்கான நபரா panruti ramachandran அப்படின்னு சில பேருக்கு கேள்விகள் இருக்கலாம். அவர் அரசியல் களத்துல நீண்ட நாட்களாக பயணம் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர் தான். ஆனாலும் சில பேருக்கு இந்த கேள்விகளானது இருக்கலாம். அவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரம்பத்துல அவருடைய பயணம் அப்படின்றது திமுகவுல தான் வந்து தொடங்குது. அண்ணா அவர்கள் இருந்த காலகட்டத்தில இருந்தே அரசியல்ல பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். தமிழக அரசியல்ல ஜாம்பவான்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணா அவர்கள், கலைஞர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள், விஜயகாந்த், இந்த மாதிரி இந்த தலைவர்கள் எல்லார் கூடயும் பயணம் பண்ணவர் தான் வந்து panruti ramachandran. யாராவது ஒருத்தர் கூட பயணம் பண்ணவரே இப்போ வந்து தவெக மாதிரியான ஒரு புது கட்சிக்கு ஒரு பெரிய வரவா இருக்கலாம். ஆனா இப்படி எல்லாரோடையும் பயணம் பண்ண ஒருவர் தவெக கூட கூட்டணி அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு பலமாகத்தான் தவெகவுக்கு அமையும். ஸோ அப்படிப்பட்ட இவர் பொறுத்த வரைக்கும் பியூசி படிக்கிறதுக்காக அண்ணாமலை யூனிவர்சிட்டியில ஜாயின் பண்றாரு. அப்பவே திமுகவினுடைய பல மேடைகள்ல ஸ்பீக்கராக இருந்திருக்கிறாரு. அண்ணா அவர்கள் வந்து பேசக்கூடிய மேடைகள் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு முக்கியமான பொறுப்புல திமுகவுல அந்த காலகட்டத்திலேயே பயணம் பண்ணியிருக்கிறாரு panruti ramachandran. டிஎம்கேல ஸ்டூடெண்ட் செக்ரட்டரியா இருந்திருக்கிறாரு. அவர் அண்ணா பேசின மேடையிலே இவரும் பேசியிருக்கிறாரு. இவருக்கு வந்து சம்பத் அப்படின்ற மாதிரியும் வந்து அந்த டைம்ல நேம் ஆனது இருந்திருக்கு. அதன் அதன் நீட்சியாகவே தன்னுடைய பையனுக்கும் வந்து சம்பத்துன்னு பெயர் வைக்கிறாரு. எப்போ எம்ஜிஆர் அவர்கள் வந்து திராவிட கழகத்துல இருந்து டிஎம்கேல இருந்து admk அப்படின்னு ஒரு புதிய கட்சி தொடங்குறாரோ அப்போ எம்ஜிஆர் அவர்கள் கூட வந்தவர் தான் பண்ருட்டி ராமச்சந்திரனும். அந்த டைம்ல ஏடிஎம்கேக்கு வந்து ஷிஃப்ட் ஆகுறாரு. ஆனா டிஎம்கேலயே இவர் ஆட்சியிலையும் அந்த ஆட்சி காலத்திலயுமே இவர் பொறுப்புல எல்லாம் இருந்திருக்கிறாருன்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்பவே minister of transport of Tamil Nadu nineteen seventy one seventy செவன்ல வந்து மினிஸ்டராக வந்து பயணம் பண்ணியிருக்கிறாரு.
panruti ramachandran. அதுக்கப்புறமா எம்ஜிஆர் அவர்களுடைய காலகட்டத்துல பல்வேறு கேபினெட் மினிஸ்டரா இருந்திருக்காரு. பல்வேறு துறைகள், transport, electricity, iron and steel, public works, இந்த மாதிரி பல துறைகளுக்கு அமைச்சராகவும் இருந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட இவருடைய ஓவரால் டென்யூர்ல நான்கு முறை அமைச்சராகவே இருந்திருக்கிறாரு. இவருடைய அரசியல் வெற்றி, அரசியல்ல பொலிட்டிக்கல் ஜேர்னி அப்படின்றது எந்த மாதிரி இருந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல தமிழ்நாடு அசம்பிளி எலெக்ஷன்ல வந்து பண்ருட்டி தொகுதியில வந்து போட்டியிடுறாரு. தி திமுகவின் சார்பாக வந்து போட்டியிடுறாங்க. அப்பவும் ஜெயிக்கிறாரு. அறுபது புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகள் வந்து குவிச்சிருக்கிறாரு. எழுபத்தி ஏழுலையும் பண்ருட்டி தொகுதியில தான் போட்டியிடுறாரு அதிமுகவுக்கு சார்பாக. அப்பவும் ஜெயிச்சு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது புள்ளி இருபத்தி நாலு சதவீதம் வாக்கு வங்கியானது அப்பவுமே குவிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் கண்டினியூஸா எண்பத்தி நான்குலையும் பண்ருட்டி தொகுதி அதிமுக ஜெயிக்கிறாரு, ஐம்பத்தி மூணு புள்ளி தொண்ணூத்தி ஏழு பர்சன்டேஜ். அப்புறம் எழுபத்தி ஒண்ணு பண்ருட்டியில திமுக சார்பாக போட்டியிடுறாரு. அப்போ அதாவது அறுபத்தி ஏழுல இருந்து எழுபத்தி ஒரு வரைக்குமே வந்து திமுகவுல தான் வந்து இருக்கிறாரு. எழுபத்தி ஏழுல இருந்து தான் அதிமுகவுக்காக போட்டியிடுறாரு. ஸோ எழுபத்தி ஒண்ணுல பண்ருட்டியில திமுகவுக்காகவும் போட்டியிட்டு ஐம்பத்தி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு சதவீதம் வந்து குவிக்கிறாரு. எண்பதுல அதிமுகவின் சார்பாக தான் போட்டியிடுறாரு, அப்பவும் ஜெயிக்கிறாரு, ஐம்பத்தி ஒண்ணு புள்ளி எண்பத்தி எட்டு சதவீதம். இரண்டாயிரத்தி பதினொன்னுல ஆலந்தூர்ல வந்து போட்டியிடுறாரு. எந்த கட்சி சார்பாகன்னு பாத்தீங்கன்னா தேசிய முற்போக்கு திராவிட கழகம் விஜயகாந்த் அவர்களுடைய கட்சியின் சார்பாக போட்டியிட்டு ஜெயிக்கிறாரு. நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐம்பத்தி அஞ்சு சதவீதம் வந்து குவிக்கிறாரு. தொண்ணூத்தி ஒண்ணுல பண்ருட்டி தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சி கேண்டிடேட்டா போட்டியிட்டு முப்பத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி ஒரு சதவீதம் குவிக்கிறாரு. எப்படி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு போனாருன்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஐந்துல dmdk வந்து ஜாயின் பண்றாரு. டென்த் டிசம்பர் டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல அவர் வந்து அந்த ஹெல்த் ரீசன்ஸ் காரணமாக என்னைய வந்து அரசியல் களத்துல இருக்க வேணாம்னு சொல்லி டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணிருக்காங்க. ஸோ நான் ரெஸ்ட் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு ரெசிக்னேஷன் மாதிரி ஒரு லெட்டரையும் அறிக்கையும் வந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல வந்து அதிமுகவிலே வந்து ஜாயின் பண்றாரு panruti ramachandran. ஸோ விஜயகாந்த் அவர்கள் கூடயும் வந்து பயணம் பண்ணிருக்கிறாரு. விஜயகாந்த் அவருடைய கட்சியில இருக்க போது டூ தௌசண்ட் லெவன்ல ஆலந்தூர்ல ஜெயிச்சது மட்டும் இல்லாம அவை தலைவராகவும் இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம எதிர்கட்சி துணை தலைவராகவும் dmdk கட்சியின் சார்பாக இவருக்கு பொறுப்புகளானது கொடுக்கப்பட்டிருக்கு. நைன்டீன் நைன்டி ஒன்ல பாட்டாளி மக்கள் கட்சிக்காகவும் போட்டியிட்டு இருக்காரு. ஸோ தமிழகத்துல பிரதான கட்சிகள் அதிமுக, திமுக, தேமுதிக, பாமக இந்த மாதிரி எல்லா கட்சிகள்லையுமே வந்து தன்னுடைய ஒரு இருப்பை வந்து நிலைநாட்டி இருக்கிறாரு. இது வந்து அவருடைய அடாப்டபிலிட்டியை தான் காட்டுது. எல்லா இடங்கள்லையும் ஒரு கிரா ஒரு கிராஸ் ரூட் லெவல்ல தனக்கான ஒரு செல்வாக்கு அப்படின்றது இருந்துட்டு இருக்கு. அவருக்கான ஒரு லாயலான ஓட்டர்ஸ் அப்படின்றது தான் இதன் மூலமாக காட்டுது. இதுதான் அவருடைய ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கு ஒரு புறம். ஸோ தற்போது இவருக்கு வந்து எண்பத்தி எட்டு வயது ஆகுது. லாங்கஸ்ட் கிட்டத்தட்ட நீண்ட நாட்களாக பொலிட்டிஷியனா சர்வ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபராக இருக்கிறாரு panruti ramachandran. அவர் இப்போ புது கட்சி அவருடைய தலைமையில ஆரம்பிக்கப்பட்டு அது தாவேக்காவில இணைய போகுது அப்படின்றது தாவேக்காவுக்கு கண்டிப்பா அது ஒரு அடிஷ்னல் பலம் தான். ஆனா இவருடைய அரசியல்ல ஒரு திருப்பு முனை அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவரை கட்சியில இருந்து நீக்கிறாரு. இவர் வந்து கட்சிக்கு எதிராக கட்சிக்கு துரோகம் செஞ்சுட்டாரு, பப்ளிக்கா வந்து லீடரை வந்து தலைமையை வந்து கிரிட்டிசைஸ் பண்றாரு அப்படின்ற அடிப்படையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியில இருந்து இவரை வந்து தூக்குறாரு. ஸோ அதுக்கப்புறமா தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய அட்வைசரா மாறுறாரு. ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய உரிமை மீட்பு குழுக்கான ஒரு அட்வைசரா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இவரை நியமிக்கிறாரு. இப்போ அங்க இருந்துதான் அவருடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஆதரவாக இருந்த அமைச்சர் வைத்தியலிங்கமா இருக்கட்டும், மனோஜ் பாண்டியன், இவங்க எல்லாருமே திமுகவுக்கு போயாச்சு. எம்பி தர்மா அவர்கள் யார் வந்து கட்சி அதிமுகவுல இருந்து வெளியில அனுப்புனாங்களோ அவருடைய வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட போய் சேர்ந்தாச்சு. இந்த நிலையில தான் panruti ramachandran அவர்களும் வந்து புதிய ஒரு திருப்பு முனையை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. இன்னும் தவெக கூட இணைய போறாரு அப்படின்றது செய்தியாகத்தான் கிடைச்சிருக்கே தவிர இன்னும் அபிஷியலா வந்து ஜாயின் பண்ணல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் தவெகவை வந்து கன்சிடர் பண்றாங்க. தவெகவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. வரக்கூடிய காலத்துல அவருடைய கூட்டணி அறிவிப்பும் அந்த mgr anna dravida munetra kazhagam என்ற கட்சியினுடைய அறிவிப்பும் வந்து வரும் கூட்டணி அப்படின்றது. ஸோ இது தவெகவுக்கு முக்கியமா ஒரு அடிஷ்னல் பலம் தான். யாருமே அவங்களை கண்டுக்கல அப்படின்னு பார்த்தாலும் கிராஸ் ரூட் லெவல்ல அதிமுகவுல இருந்து பல பேர் தவெகவுக்கு வந்துட்டு இருக்காங்க. அதிமுகவுல இருந்து எக்ஸ்பெல் பண்ணப்பட்ட பாதி பேர் இப்போ தவெகவுக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்றதுதான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இது எந்த அளவுக்கு அவருக்கு ஓட் பர்சன்டேஜை வந்து அதிகரிக்க யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது அப்படின்றது தான் ஒரு கேள்வியாக இருக்கு. இது திமுகவோ இல்ல மற்ற கட்சிகளோ அவங்களுக்கெல்லாம் பெருசா வாக்கு வங்கி கிடையாது, அவங்கெல்லாம் அந்த காலத்து அரசியல்வாதிகள், இப்போ பெருசா அவங்களால ஒண்ணும் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னாலுமே தவெக வந்து ஒரு வளரும் கட்சியாக இருந்துட்டு இருக்கு. அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் அட்வைசராக இருந்தவரா இருக்கட்டும், இத்தனை ஆண்டுகள் வந்து அரசியல் களத்துல பயணிச்சு பல எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணி எல்லா தலைவர்கள் கூடயும் கருணாநிதி அவர்கள் தொடங்கி அண்ணா அவர்கள் தொடங்கி இப்போ வரைக்கும் வந்து எல்லா தலைவர்களோடு கூடயும் பயணம் பண்ணியிருக்க இவர் மாதிரியான ஆட்கள் தவெகவுல வர்றது எவ்வளவு பெரிய பலம் அப்படின்றது உங்க பார்வையில இருந்து நீங்களும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.